இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: நன்றி மனநிலையை செயலில் காட்டுவோம். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு பதினேழு, இறை சொற்றொடர்கள் பதினொன்று முதல் பத்தொன்பது முடிய. நற்செய்தியாளர் லூக்காவின் பார்வையில். லூக்கா நற்செய்தியாளர் இயேசு நற்செய்தியை யூத பின்னணி கொண்டிராத கிறிஸ்தவருக்கு எழுதுகிறார். அவரது நற்செய்தியின் தொடக்கத்திலேயே யூதரல்லாத மாண்புமிகு தியோபிலுக்கு எழுதப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இயேசு கிறிஸ்து யூதருடைய மீட்புக்காக மட்டும் வந்தவர் அல்ல, அவர் எல்லா மனிதருக்காக வந்தவர் என்பது நற்செய்தி முழுவதும் தெளிவாக வெளிப்படுகிறது. மனித அனைவரும் கடவுள் அருளும் மீட்பை காண்ப. இறையாட்சியிலிருந்து சமாரியர்கள் புறம்பாக்கப்படவில்லை. அவர் சாரிபாத்து கைம்பெண்ணும் தொழுநோயாளர் நாமானும் இருவருமே பிற இனத்தார். நலம் பெற்ற செய்தியை அழுத்தமாக கூறுகிறார். இறையாட்சியின் போது கிழக்கிலும் மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் இருந்து மக்கள் வந்து பந்தில் அமர்வார்கள் என்கிறார். லூக்கா நற்செய்தியில் இறையாட்சியின் மிக உயர்ந்த பண்புகளை யூதர்கள் அல்ல, ஆனால் பிற இனத்தவரே வெளிப்படுத்தியதாகவும் பெற்றுக்கொண்டதாகவும் லூக்கா எடுத்து காட்டுகிறார். இறையாட்சியின் மிக உயர்ந்த பண்பாகிய வாழ்வு கொடுத்தலை ஒரு சமாரியரே மனமுவந்து செய்ததாக காட்டுகிறார். இறையாட்சியின் சிறந்த பண்பாகிய நன்றியுடைமையை ஒரு சமாரியரே வெளிப்படுத்தியதாக இவ்வுவமையில் காண்கிறோம். இறையாட்சியின் அடிப்படை பண்பாகிய நம்பிக்கையை ஒரு பிற இனத்தாரில் இயேசு காண்கிறார். வரி தண்டும் பிற இனத்தாராகிய சக்கேயுவுக்கு மீட்பு என்னும் இறையாட்சி கொடை கிடைக்கிறது. பத்து தொழுநோயாள உவமையிலும் பத்து பேருள் ஒருவர் சமாரிய என்று லூக்கா வெளிப்படையாக குறிப்பிடுகிறார். இவ்வாறு கடவுளின் வல்லமையால் நலம் பெறுவதில் சமாரியருக்கும் பங்கு இருந்தது என்பதை லூக்கா தெளிவாக குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்ல, மிக உயர்ந்த இறையாட்சி பண்பாகிய நன்றியை வெளிப்படுத்தியதும் அவர் மட்டுமே என்பதை லூக்கா கோடிட்டு காட்டுகிறார். அன்பார்ந்தவர்களே, இன்றைய பார்வையில் நன்றி என்பது பத்து தொழுநோயாள குணமான வல்ல செயல் தரும் பாடம். இவ்விறையாட்சி பண்பு இன்று மிகவும் குறைந்து போய்விட்டது.
நமக்கு தேவையான நன்மையை பெற்ற பிறகு நாம் நன்மை செய்தவரை பல வேளைகளில் மறந்து விடுகிறோம். இனி அவர்கள் தேவையில்லை என்று கருதி விடுகிறோம். குறிப்பாக நம்மை பெற்று வளர்த்து கற்க வைத்து ஆளாக்கி இன்றைய நிலைக்கு உயர்த்திவிட்ட நம் பெற்றோரை கூட நாம் பல வேளைகளில் மறந்து விடுகிறோம். அவர்களை முறையாக கவனிப்பதில்லை, அவர்களுக்காக நேரம் ஒதுக்குவதில்லை, அவர்கள் தேவைகளை கூட முறையாக செய்து கொடுப்பதில்லை. பல வேளைகளில் அவர்களை முதியோர் இல்லங்களுக்கு அனுப்பிவிட்டு நம் கடமையை நிறைவேற்றிவிட்டோம் என்றே கருதுகிறோம். இப்படி முதியோர் இல்லங்களில் வேதனையோடு நாட்களை செலவழிக்கும் நம் பெற்றோரை சென்று சந்திக்க கூட பல வேளைகளில் நமக்கு நேரம் இருப்பதில்லை. இது நன்றியின்மையின் உச்சகட்டம். தந்தையரை கைவிடுவோர் கடவுளை பழிப்பார், அன்னையருக்கு சிரமூட்டுவோர் ஆண்டவரால் சபிக்கப்படுவார். சீராக்கின் ஞானம் மூன்று பதினாறு. என் இறைவாக்குகள் நம் மனத்தில் பதிய வேண்டும். நாம் வாழ இவ்வுலகை படைத்து வாழ்வுக்கு இன்றியமையாத இயற்கை சூழலை உருவாக்கி நம்மை மண்ணில் பிறக்க வைத்து நம் வாழ்வில் அனைத்து நன்மைகளையும் செய்பவர் கடவுள். எனினும் நாம் தேவையில் உழலும்போது மட்டும் கடவுளை நினைத்து வேண்டுகிறோம். பின்பு அவரை மறந்து விடுகிறோம். கடவுள் பால் போதுமான நன்றியுடைமை நம்மிடம் இருப்பதில்லை. இதுவும் நம் வாழ்வில் ஒரு பெருங்குறையே. எனவே இறையாட்சி பண்புகளில் சிறந்த நன்றியுடைமையை என்றும் வாழ்வில் கடைபிடித்தால் நம் வாழ்வு நிறைவானதாக, மகிழ்ச்சியானதாக, வளமானதாக இருக்கும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நன்றியான மனநிலை என்னிடம் எப்பொழுதும் உள்ளதா? இறைவன் செய்கின்ற உதவிகளுக்கு இறைவன் முன்னால் என்றும் நன்றியுள்ளம் படைத்தவராக உள்ளனா? பிறர் வாயிலாக பெறும் உதவிகளுக்கு நான் நன்றி சொல்லும் பழக்கம் இயல்பாக என்னிடம் உள்ளதா? மன்றாடுவோமாக. வல்லமைமிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் நன்றியான மனநிலையை எல்லா சூழலிலும் வெளிப்படுத்தவும், நீர் செய்கின்ற உதவிகளுக்கு இதயத்தின் ஆழத்திலிருந்து உமக்கு நன்றி செலுத்தவும், பிறர் வாயிலாக பெறும் உதவிகளுக்கு உடனடியாக இயல்பாக நன்றி செலுத்தும் மனநிலையை வளர்த்து கொள்ளவும் வரம் தாரும். ஆமீன்.